வணக்கம். காலபுருஷ தத்துவப்படி வானமண்டலத்தில் முதல் ராசி மேஷம். இது ஆண் ராசியாகும். இது ஒரு சர ராசி, ஒற்றைப்படை ராசி, அக்னி ராசிகளில் ஒன்று. தீவிர குணம் செயல்பாடு கொண்டது. இந்த ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதமும் ஆக 9 பாதங்களை கொண்டது. எதற்கும் அஞ்சாத ராசி. இந்த ராசியின் அதிபதி செவ்வாய். ராசியின் சின்னம் மலை ஆடு. மேச ராசியில் அமரும் கிரகங்கள் அவர்களுடைய தசாபுக்தியில் ஜாதகருக்கு தைரியம், ஆற்றல், தன்னம்பிக்கை தந்து எந்த செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றலை கொடுக்கும். மேச ராசியில் செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம், சனி நீசம் வரும் ராசி. ராசியின் நிறம் சிவப்பு. உடலில் தலையை குறிக்கும் ராசி. இந்த ராசியை குறிக்கும் இடங்களில் மலை சார்ந்த காடுகள், மேய்ச்சல் நிலம், செம்மண் பூமி, செங்கல் சூளை, வீதியின் ஆரம்பம், மின் நிலையம், பாழடைந்த அரசு கட்டிடம், அரசு அலுவலர் குடியிருப்பு, தீயணைப்பு நிலையம், இராணுவ மையம், காவலர் குடியிருப்பு, பயிற்சி மையம், மேடு பள்ளமான இடங்கள், மழைநீர் தேங்கும் இடங்களை குறிக்கும். இனி மேஷ ராசிக்கான ஆவணி மாத கிரகநிலைகளை பார்ப்போம். இந்த மாத ஆரம்பத்தில் கிரகநிலைகள் மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். இந்த நிலையில் இந்த மாத கிரக மாற்றங்கள்: ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகம் செல்கிறார். 14ஆம் தேதி புதன் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு செல்கிறார். 28ஆம் தேதி அங்காரகன் கன்னியிலிருந்து துலாம் செல்கிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். 30ஆம் தேதி புதன் சிம்மத்திலிருந்து கன்னியில் செல்கிறார். இனி மேஷராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்தில் கன்னியில் சஞ்சாரம் செய்வதால் நல்ல வேலை கிடைக்கும். 8ஆம் அதிபதியாகவும் இவர் வருவதால் 8க்குடையவன் 6இல் விபரீத ராஜயோகம் செயல்படும். செவ்வாயின் 4ஆம் பார்வை 9ஆம் இடத்திற்கு விழுகிறது. முன்னோர்கள் சொத்து கிடைக்கும். குரு சுக்கிரனின் பார்வையும் 9இல் இருப்பதால் அதிர்ஷ்டம் உண்டு. செவ்வாய் 7ஆம் பார்வையாக வக்ரச்சனியை 12இல் பார்க்கிறார். வீட்டில் வயதானவர்கள், உடல் நலக்குறைவால் அவதிப்படுபவர்கள், ஆஸ்பத்திரி செலவு உண்டு. குறிப்பாக கால் மூட்டு வலி வரும். அதற்காக சிகிச்சை எடுக்க வேண்டியதும் வரும். செவ்வாய் 8ஆம் பார்வையாக லக்னத்தை பார்த்து டென்ஷனை அதிகப்படுத்துவார். பிபி மாத்திரை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம்.
இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் நாலாம் இடம் செல்கிறார். தனாதிபதி நாலில் செல்வது நல்லது. நாலில் சுக்கிரன் திக்பலமாவதால் தாயார் வழி ஆதரவு நிச்சயம் உண்டு. தன வரவு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் உண்டு. குடும்பம் களை கட்டும். சொத்து, ஆடம்பர வாகன பிராப்தி உண்டு. மூன்றாம் அதிபதி புதன் வக்ரமாக இருக்கும் வேளையில் டாக்குமெண்ட், தகவல் தொடர்பு வகையில் பிரச்சனை உண்டு. ஆனால் குரு மூணில் இருந்து பெரியவர்கள் தலையீடு மூலம் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். 14ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். 14ஆம் தேதி சந்திரன் ரெண்டில் உச்சமாகிறார். அப்போது சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனை ஆகும். ஐந்தாம் அதிபதி சூரியன் ஐந்தில் ஆட்சியாவது சிறப்பானது. மேலும் ஐந்தில் கேது இருப்பதால் ஆன்மீக எண்ணம், சிந்தனை உண்டு. கேது சிம்மத்தில் இருந்து புத்திர பாக்கிய தடை, தாமதம், சிக்கலை கொடுப்பார். ஆங்கில மருத்துவம் சிறந்த பலனை அளிக்கும். ஐந்தில் சூரியன் கேது காதலுக்கு தந்தை வலுவான எதிர்ப்பை காட்டுவார். குலதெய்வ அனுகூலம் உண்டு. இந்நேரம் பௌர்ணமி தினத்தில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்தால் காரிய சித்தி கிடைக்கும். ஆறாம் அதிபதி புதன் வக்ர நிவர்த்தி பெறுவது புதிய வேலைக்கான தடையை நீங்கி அப்ளை செய்ய உடனே வேலை கிடைக்கும். எதிர்ப்புகள் குறையும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் நாலில் இருப்பதால் திருமணத்திற்கு பெண் பார்ப்பவர்கள் உங்கள் குடும்பத்திலேயே நல்ல அழகான வசதியுள்ள பெண் அமையும். அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும். எட்டாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் வேலை நிமித்தமாக வெளியூர் செல்பவர்கள் வீட்டில் தன்னை பற்றி அப்டேட் செய்ய வேண்டும். ஒளிவு மறைவு கூடாது. ஒன்பதாம் அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது மிகுதியான யோகத்தை செய்யும். முன்னோர்கள் செய்த புண்ணியம் தற்போது நல்ல பலனாக உங்களுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு சென்று ஆலய வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு தானாகவே அமையும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். 10, 11க்கு அதிபதியான சனி வக்ரமாவதால் சனி ஆதிபத்திய ரீதியாக தொழில் லாபத்தையும் காரகத்துவ ரீதியில் தொழிலாளர்களையும் குறிப்பவர். செவ்வாயின் ஏழாம் பார்வை அங்கு இருப்பதால் தொழிலாளர்களால் பிரச்சனை ஏற்படும். சர ராசிக்கு பாதகஸ்தானமான 11இல் ராகு இருந்தாலும் குருவின் ஒன்பதாம் பார்வை ராகுவை பார்த்து லாபத்தை அதிகப்படுத்தும். 12ஆம் அதிபதி மூன்றில் இருப்பதால் தொண்டை வலி, கபக்கட்டு பிரச்சனை வந்து நீங்கும். ENT சம்பந்தமான பிரச்சனை, குறிப்பாக காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், கவனம். படிப்பிற்காக வெளியூர் போக வேண்டிய நேரம் இது. தந்தைக்கு பதவி உயர்வு உண்டு. எழுத்து, பேச்சு, குரல் முன்பை விட அழகானதாகும். ஹாஸ்டலில் தங்கி படிக்கும் வாய்ப்பு கிட்டும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க நேரிடும். லைப்ரரி, ஆன்மீக நூல்கள் மீது திடீர் நாட்டம் ஏற்படும்.
இந்த மாதம் 5ஆம் அதிபதி சூரியன் 5இல் ஆட்சியாவதாலும் 9ஆம் அதிபதி 7ஆம் பார்வையாக 9ஐ பார்ப்பதாலும் தன் வீட்டை தானே பார்ப்பதாலும் மிகச்சிறந்த மாதமாகும். ஆவணி மாதம் அற்புதங்கள் நடக்கும் மாதம். மேஷராசி மேசலக்ன அன்பர்கள் எல்லாவித அருளும் பொருளும் பெற்றிட எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.